குடியரசு தினம். நாம் சுதந்திரம் பெற்ற உடனேயே நமக்கான சட்டத்திட்டங்களை நாம் உருவாக்கி கொள்ள, நமக்கான ஓர் அரசியல் சாசனத்தை நாம் உருவாக்கி கொள்ள நமக்கு கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் ஆயிற்று. ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் நம் அரசியல் சாசனம் அமலுக்கு வந்தது. அன்றைய தினத்தை தான் நாம் குடியரசு தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். குடியரசு என்றால் குடிமக்களின் ஆட்சி என்று பொருள்படும். அதாவது மக்களாட்சி. மக்கள் தங்களின் விருப்பத்திற்கேற்ப தேர்தல் மூலமாக தங்களது தலைவனை தானே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை நிர்ணயிப்பதுதான் அரசியலமைப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டம்தான் மிகவும் நீளமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நேரு அவர்கள் நமது நாட்டினை குடியரசு நாடாக அறிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அமலுக்கு வந்த அரசியலமைப்பு சட்டம் இறையாண்மை, மதச்சார்பற்ற மற்றும் ஜனநாயக குடியரசு நாடாக இந்தியாவை உலக அரங்கில் காட்டியது. இந்தியா ஜனநாயக நாடு என்பதில் இருந்து ஜனநாயக குடியரசு நாடு என்ற பெருமையை பெற்ற தினம் இது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கான நீதி, சமத்துவம், உரிமை ஆகியவற்றை வழங்குகிறது. நமக்கான உரிமைகளை ஒழுங்குபடுத்தி அதற்கு அங்கீகாரமும் தருகின்றது. இந்த தினத்தில் நாம் அனைவரும் இந்த உரிமைகளை நமக்கு மீட்டெடுத்து தந்த இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூற வேண்டும். அகிம்சை என்பது ஓர் ஆயுதம் என்பதை உலகிற்கு உணர்த்திய காந்தி முதல் நம் தமிழ் மண்ணில் போராடிய வ உ சி, கொடிகாத்த குமரன், வாஞ்சிநாதன், சுப்பிரமணிய சிவா, சுதந்திர தாகத்தை தூண்டிய சுப்பிரமணிய பாரதியார் என இன்னும் பலரையும் நாம் போற்ற வேண்டிய தினம் இது. மத, இன, மொழி வேறுபாடுகள் இன்றி அனைவருக்கும் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷம்தான் இந்த அரசியலமைப்பு சட்டம். பாரத தாயின் பாதம் பணிந்து தலைவர்களின் தியாகம் கலந்து விடுதலை பெற்றது நம் தாய்நாடு. ஆங்கிலேயர்களிடமிருந்து அகிம்சை எனும் அறவழியில் நாம் பெற்றிட்ட வெற்றி வாகைதான் சாதி, மதம், இனம், மொழி கடந்து ஒற்றுமையில் சிறந்து இதோ உயர பறந்து வானளக்கின்றது நம் தேசிய கொடி. வல்லரசாதல் என்பது வாயினில் மட்டும் வாசம் செய்தலாகாது. நன்னெறிகளை வாழ்வினில் நிறுத்தி நல்லரசமைக்க முயற்சிப்போம். கம்பத்தில் ஏறிய கொடிதனை பாரினில் கம்பன் கவிகள் போல உயரச் செய்வோம். அரும்பாடுபட்டு நாம் பெறாவிட்டாலும் ஆன்றோர் தந்த சுதந்திரம்தனை தக்க வைத்துக் கொள்வோம். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.